வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக சோஃபியா. தலைப்புச் செய்திகள். உலகளாவிய நன்மைக்கான வலுவான உந்து சக்தி யோகா. சர்வதேச யோகா தின நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி உரை. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்பு ஐம்பதாக உயர்வு. குற்றம் தொடர்பான பின்னணி குறித்த விசாரணையை தொடங்கினார் நீதிபதி கோகுல்தாஸ். கள்ளக்குறிச்சியில் பெற்றோரை இழந்த குழந்தைகளின் கல்வி செலவை அரசே ஏற்கும். சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. வெள்ளத்தை கட்டுப்படுத்த எழுபத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் பத்து இடங்களில் தடுப்பணைகள் கட்டப்படும். சட்டப்பேரவையில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தகவல். புனித ஹஜ் யாத்திரை சென்ற இந்தியர்களில் தொன்னூற்றி எட்டு பேர் உயிரிழப்பு. அதிகரித்து வரும் வெப்ப அலையால் நிகழ்ந்த துயரம். இருபது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் சூப்பர் எட்டு சுற்றின் இரண்டாவது ஆட்டத்தில் இன்று பங்களாதேஷ் அணியை எதிர்கொள்கிறது இந்திய அணி. விரிவான செய்திகள். உலகளாவிய நன்மைக்கான உந்து சக்தியாக யோகாவை சர்வதேச சமூகம் பார்ப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பத்தாவது சர்வதேச யோகா தினத்தை ஒட்டி ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகரில் உள்ள ஷெர்-இ காஷ்மீர் சர்வதேச மாநாட்டு அரங்கில் நேற்று நடைபெற்ற சர்வதேச யோகா தின கொண்டாட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்றார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர் சர்வதேச யோகா தினம் பத்து ஆண்டுகள் வரலாற்று பயணத்தை நிறைவு செய்துள்ளதாக குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஐநா சபையில் சர்வதேச யோகா தினம் குறித்து வலியுறுத்தியதை நினைவு கூர்ந்த பிரதமர் இந்தியாவின் இந்த முன்மொழிவை நூற்றி எழுபத்தி ஏழு நாடுகள் ஆதரித்ததாகவும் இதுவே சாதனையாக இருந்தது என்றும் குறிப்பிட்டார். தனிப்பட்ட முன்னேற்றத்தின் ஓர் அங்கமாக யோகாவை அணுக வேண்டும் என்றும் இவ்வாறு அணுகினால் ஏராளமான பலன்களை பெற முடியும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார்.
பின்னர் பிரதமர் நரேந்திர மோடி யோகா பயிற்சியில் ஈடுபட்டார். அவருடன் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு யோகா பயிற்சியில் ஈடுபட்டனர். பிரதமர் நரேந்திர மோடியை ஜார்க்கண்ட் ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் சந்தித்தார். இந்த சந்திப்பு புதுதில்லியில் உள்ள பிரதமர் இல்லத்தில் நேற்று நடைபெற்றது. இருவரும் பல்வேறு பிரச்சினைகள் குறித்து முக்கிய ஆலோசனை நடத்தினர். இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் நேற்று சர்வதேச யோகா தினம் கடைபிடிக்கப்பட்டது. இதையொட்டி பல்வேறு நகரங்களிலும் மத்திய அமைச்சர்களும் ராணுவ வீரர்களும் பங்கேற்று யோகா பயிற்சியில் ஈடுபட்டனர்.
இருபத்தோராம் தேதி சர்வதேச யோகா தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பத்தாவது ஆண்டாக நாடு முழுவதும் யோகா தினத்தையொட்டி பல்வேறு பகுதிகளிலும் பயிற்சி நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு யோகா பயிற்சியில் பங்கேற்றார். உத்தரப்பிரதேச மாநிலம் மதுராவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பங்கேற்று யோகா பயிற்சிகளை மேற்கொண்டார்.
ॐ सर्वे भवन्तु सुखिनः, सर्वे सन्तु निरामयाः। दोनों हाथों को पास लाइए, अच्छी तरह से दोनों हाथों को लाइए।
மத்திய தரைவழி போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி நாக்பூரில் நடைபெற்ற சர்வதேச யோகா தின நிகழ்ச்சியில் பங்கேற்று யோகா பயிற்சியில் ஈடுபட்டார்.
दो, हस्तपादासन। सामने झुकिए, हाथ जमीन पर लगाए, माथा घुटने की तरफ ले जाए। तीन, राइट लेग दक्षिण पाद प्रसरणासन, दाहिना पैर दूर फिर से ले जाइए, सामने देखिए।
மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா புதுதில்லியில் நடைபெற்ற சர்வதேச யோகா தின நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்.
यहां अंदर घुसने के भी सत्ताईस हजार रुपए लगते हैं। मैं बता रहा हूं, दोनों हाथों को ऊपर ले जाए, सिर के ऊपर, कानों के साथ बगल चिपकी हुई, और ऊपर खींचिए।
மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் மும்பையில் நடைபெற்ற சர்வதேச யோகா தின நிகழ்ச்சியில் யோகா பயிற்சியில் ஈடுபட்டார். மத்திய ரயில்வே மற்றும் தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் புதுதில்லியில் நடைபெற்ற யோகா தின நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அவருடன் ரயில்வே துறை உயர் அதிகாரிகளும் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்தின் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களும் பங்கேற்று யோகா பயிற்சியில் ஈடுபட்டனர்.
ॐ सङ्गच्छध्वं संवदध्वं संवो मनांसि जानताम्।
நாட்டின் எல்லைப் பகுதியில் உள்ள பனிச்சிகரத்தில் ராணுவ வீரர்கள் சர்வதேச யோகா தின நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். சர்வதேச யோகா தினத்தையொட்டி ஐ என் எஸ் விக்ரமாதித்யா போர்க்கப்பலில் கடற்படை வீரர்கள் யோகா பயிற்சி மேற்கொண்டனர். அமிர்தசரஸில் நடைபெற்ற சர்வதேச யோகா தின நிகழ்ச்சியில் எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் பங்கேற்று யோகா பயிற்சியில் ஈடுபட்டனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான மத்திய அரசின் பொது பட்ஜெட் தயாரிப்பு தொடர்பாக மாநில நிதியமைச்சர்கள் மற்றும் யூனியன் பிரதேச நிதியமைச்சர்களுடன் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆலோசனை நடத்துகிறார். காணொலி மூலம் நடைபெறும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கலந்து கொள்கிறார். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக கூட்டணி ஆட்சியின் முழு பட்ஜெட் அடுத்த மாதம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகிறது. மத்திய பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து மாநில மற்றும் யூனியன் பிரதேச நிதி அமைச்சர்களுடன் ஆலோசனை நடத்தி புதிய அறிவிப்புகள் தொடர்பான முடிவுகளை நிர்மலா சீதாராமன் எடுப்பார் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. முன்னதாக நேற்று வேளாண் பொருளாதார நிபுணர்களுடன் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆய்வு மேற்கொண்டார். தில்லியில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் வேளாண் பொருளாதார நிபுணர்கள், விவசாய சங்க பிரதிநிதிகள், சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி, அத்துறை செயலாளர் டி வி சோமநாதன், தலைமை பொருளாதார ஆலோசகர், வேளாண் துறை உயரதிகாரிகளும் பங்கேற்றனர். நீட் தேர்வு மதிப்பெண் அடிப்படையிலான இளநிலை மருத்துவ படிப்பு மாணவர் சேர்க்கை கலந்தாய்வை ஒத்திவைக்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. இதனால் அறிவிக்கப்பட்டபடி வரும் ஜூலை ஆறாம் தேதி மருத்துவ கலந்தாய்வு தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இளநிலை மருத்துவ படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான தேசிய தகுதிக்கான நுழைவுத் தேர்வு முறைகேடு சர்ச்சை தீவிரமடைந்துள்ள நிலையில் உச்சநீதிமன்றத்தில் நேற்று இது தொடர்பான வழக்கு விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் கலந்தாய்விற்கு தடை விதிக்க மீண்டும் மறுத்ததுடன் புதிய மனுக்கள் தொடர்பாக விளக்கம் அளிக்குமாறு மத்திய அரசிற்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டனர். புதிய மனுக்கள் மற்றும் நிலுவையில் உள்ள மனுக்கள் மீதான அடுத்த கட்ட விசாரணை ஜூலை எட்டாம் தேதிக்கு உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது.
கள்ளச்சாராய தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று ஆலோசனை நடத்தினார். காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் அனைத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களும் தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா, கூடுதல் தலைமை செயலாளர் எஸ் கே பிரபாகர், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை முதன்மை செயலாளர் அமுதா, காவல்துறை தலைமை இயக்குநர் சங்கர் ஜிவால், சென்னை மாநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக இந்த சம்பவம் குறித்து பேரவையில் கொண்டுவரப்பட்ட சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் மீது பதிலளித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தில் பெற்றோரை இழந்து வாடும் குழந்தைகளுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீட்டுத் தொகை வங்கியில் டெபாசிட் செய்யப்படும் என்று அறிவித்தார்.
பெற்றோர் இருவரையோ அல்லது ஒருவரையோ இழந்து வாடும் குழந்தைகளின் பட்டப்படி பட்டப்படிப்பு வரையிலான கல்வி கட்டணம் மற்றும் விடுதி கட்டணம் உள்ளிட்ட அனைத்து செலவினங்களையும் தமிழ்நாடு அரசே ஏற்றுக்கொள்ளும். பெற்றோர் இருவரையும் இழந்து ஆதரவின்றி தவிக்கும் ஒவ்வொரு குழந்தையும் பாதுகாவலர் பராமரிப்பு வளர அவர்கள் பதினெட்டு வயது நிறைவடையும் வரை மாத பராமரிப்பு தொகையாக தலா ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும்.
துயரம் மிகுந்த இந்த நேரத்தில் இந்த சம்பவத்தை வைத்து அரசியல் ஆதாயம் தேட வேண்டாம் எனவும் சமூக விரோத சக்திகளிடமிருந்து மக்களை காக்க எவ்வித கடுமையான நடவடிக்கையும் எடுப்பேன் என உறுதியளித்ததாகவும் மு க ஸ்டாலின் கூறினார். முன்னதாக கள்ளக்குறிச்சி சம்பவம் குறித்து விவாதிக்க சட்டப்பேரவையில் அனுமதி அளிக்காததால் அஇஅதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். பின்னர் பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்தினார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்பிற்கான பின்னணி குறித்து முழுமையாக கண்டறிய சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தினார்.
உண்மை செய்தியை கலெக்டர் வெளியிட்டிருந்தால் இந்த கள்ளச்சாராயம் குடித்துத்தான் இது பாதிக்கப்பட்டார் என்ற செய்தியை மாவட்ட ஆட்சித்தலைவர் வெளியிட்டிருந்தார். அந்த கள்ளச்சாராயம் குடித்தவர் உடனடியாக மருத்துவமனையில் சேர்ந்து சிகிச்சை பெற்றிருப்பாங்க.
இதற்கு பின்பு இவர் அறிக்கை விட்ட பிறகு பல பேர் மது குடித்ததாக, கள்ளச்சாராயம் அருந்தியதாக அதே பெண்மணி சொல்லியிருக்கிறார். ஆ இதற்கு முழு பொறுப்பு அரசாங்கம் ஏற்க வேண்டும். உண்மையான செய்தியை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வெளிப்பட்டிருந்தால் பல உயிர்களை காப்பாற்றிருக்கலாம். இது உயிர் போனதற்கு காரணம் இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கம் தார்மீக பொறுப்பேற்று இந்த ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேணும்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
सिकल सेल एनीमिया एक तरह की बीमारी है। यह आनुवांशिक बीमारी है, यानी माता पिता से उनके बच्चों में आती है। इससे रक्त कोशिका का आकार गोल न होकर हंसिया जैसा हो जाता है। साथ ही उसका लचीलापन खत्म हो जाता है, जिससे नसों में खून बहने से परेशानी होती है और शरीर में तेज दर्द होता है। खून की तुरंत जांच करवाएं और डॉक्टर द्वारा दी गई सलाह एवं दवा का सेवन करें। साथ ही ज्यादा से ज्यादा पानी पिए और स्वच्छता का ध्यान रखें। यदि सिकल सेल से पीड़ित युवक और युवती आपस में शादी करते हैं तो उनकी संतान में यह बीमारी होने का खतरा बहुत अधिक रहता है। इसलिए शादी से पहले लड़का और लड़की के खून की जांच जरूर करवाएं ताकि इस बीमारी को आने वाली पीढ़ी में फैलने से रोका जा सके। आइए सिकल सेल एनीमिया बीमारी को जानें और इसे रोकें।
செய்திகள் தொடர்கிறது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருபவர்களை ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் நேரில் பார்வையிட்டு விசாரணை மேற்கொண்டார். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தியதால் உடல்நலம் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஐம்பதாக அதிகரித்திருப்பதாக மாவட்ட நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்த நியமிக்கப்பட்டுள்ள சென்னை உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் சம்பவம் நிகழ்ந்த கருணாபுரம் பகுதியில் விசாரணை மேற்கொண்டார். தொடர்ந்து கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை சந்தித்து சம்பவத்தின் பின்னணி குறித்து கேட்டறிந்தார். இதனிடையே கள்ளக்குறிச்சி சென்ற பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கள்ளச்சாராயத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என கேட்டுக் கொண்டார்.
பண்ணுவாங்க. ஆனா அவங்களுக்கு ஆதரவா இருந்து அரசியல்வாதிகள் என்ன செய்யணும், என்ன செய்ய போறாங்க? ஒன்னும் செய்ய போறது கிடையாது. இது வெறும் கண் துடைப்பு தான். முதலமைச்சர் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். பொறுப்பேற்று இந்த துறை அமைச்சர் முத்துசாமி அவர்களையும் இந்த மாவட்டத்தை பொறுப்பு அமைச்சர் ஏவா வேலு அவர்களையும் உடனடியாக இன்றே பதவி நீக்கம் செய்ய வேண்டும்.
இதனிடையே கள்ளச்சாராயத்தால் பாதிக்கப்பட்டு புதுவை ஜிப்மர் அரசு மருத்துவமனை, கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனை, சேலம் அரசு மருத்துவமனை ஆகியவற்றில் சிகிச்சை பெற்று வருவோரை மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் நேரில் சந்தித்து அங்கு அளிக்கப்படும் சிகிச்சை குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். கள்ளச்சாராய உயிரிழப்பு சம்பவத்திற்கு தார்மீக பொறுப்பேற்று மாநில மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமி உடனடியாக பதவி விலக வேண்டும் என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். நீலகிரி மக்களவைத் தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்ட அவர் தொகுதி மக்களை சந்தித்து நன்றி தெரிவிக்க வருகை தந்தார். அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது அத்தொகுதி மக்களிடையே பேசிய இணையமைச்சர் எல் முருகன், கள்ளச்சாராயம் உயிரிழப்பு சம்பவம் தமிழகம் போதையில் தள்ளாடிக் கொண்டிருப்பதை காட்டுவதாக கூறினார். இந்த சம்பவத்திற்கு தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் மக்களிடையே மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் பதவி விலக வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
கள்ளச்சாராயத்தை திறந்துவிட்டு இன்றைக்கு தமிழகத்துல கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அப்பாவிகள், ஏழை மக்களுடைய உயிர் அங்கு பறி போயிருக்கிறது. இதுக்கு காரணம் ஸ்டாலின் அவர்கள், திமுகவை சார்ந்த இந்த முதலமைச்சர் அவர்கள் பொதுமக்களிடத்துல பகீரமாக மன்னிப்பு கேட்க வேண்டும், இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். எத்தனை பேர், ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இன்றைக்கு நடுத்தருவில் நிற்கிறார்கள். கிட்டத்தட்ட நூத்துக்கும் மேற்பட்டோர் இன்றும் தீவிர சிகிச்சையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் திரு ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். இந்த துறையை டாஸ்மாக்கை கையில் வைத்திருக்கிற அமைச்சர் முத்துசாமி அவர்கள் ராஜினாமா செய்துவிட்டு இதற்கு மக்களிடத்துல அதற்கு பகிரங்கமாக மன்னிப்பு கோர வேண்டும்.
தூத்துக்குடியில் வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த சுமார் இருபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான எட்டு கிலோ எடை கொண்ட மெத்தபேட்டமைன் என்ற போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி கள்ளசாராய உயிரிழப்பு அதிகரித்து வரும் சூழலில் மாநிலம் முழுவதும் மதுவிலக்கு காவல்துறையினர் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த வகையில் தூத்துக்குடி இனிகோ நகர் பகுதியில் தனிப்படையினர் நடத்திய சோதனையில் ஒரு வீட்டில் போதைப்பொருள் பதுக்கி வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை பறிமுதல் செய்த காவல்துறையினர் நிர்மல் நிர்மல்ராஜ் மற்றும் அவரது மனைவி சிவானி ஆகியோரை கைது செய்தனர். தூத்துக்குடியில் பிடிபட்ட போதைப் பொருளின் சர்வதேச மதிப்பு இருபத்தி நான்கு கோடி ரூபாய் என்று தனிப்படை காவல்துறையினர் தெரிவித்தனர்.
சர்வதேச யோகா தினத்தை ஒட்டி தமிழகத்தின் பல பகுதிகளில் நேற்று நடைபெற்ற சிறப்பு யோகா பயிற்சியில் ஆளுநர் ஆர் என் ரவி, மத்திய இணையமைச்சர்கள் என பல்வேறு தரப்பினரும் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
சர்வதேச யோகா தினத்தை ஒட்டி கோவை வேளாண் பல்கலைக்கழக வளாகத்தில் யோகா பயிற்சி நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு யோகா பயிற்சியில் ஈடுபட்டார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய ஆளுநர் ஆர் என் ரவி, வளமான தேசத்தை உருவாக்க இளைஞர்கள் உடல் நலனிலும் மனநலனிலும் அக்கறை காட்ட வேண்டும் என்று அறிவுறுத்தினார். அனைவரும் யோகா பயிற்சியை வாழ்வின் ஒரு அங்கமாக கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதேபோன்று கோவையில் பெரியநாயக்கன் பாளையத்தில் உள்ள ராமகிருஷ்ணா மிஷன் கல்வி நிலையத்தில் நடைபெற்ற யோகா தின நிகழ்ச்சியில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு யோக பயிற்சியில் ஈடுபட்டார். இதில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு யோகாசனம் செய்தனர். இதேபோன்று தனுஷ்கோடி அரிச்சல்முனை கடற்கரை பகுதியில் நடைபெற்ற சர்வதேச யோகா நிகழ்ச்சியில் இந்திய கடலோர காவல்படை மற்றும் இந்திய கடற்படை வீரர்களுடன் இணையமைச்சர் சஞ்சய் சேத் யோகா பயிற்சி மேற்கொண்டார். பின்னர் தனுஷ்கோடி அரிச்சல் முனையிலிருந்து இந்திய கடலோர காவல்படைக்கு சொந்தமான ஹோவர் கிராப்ட் மூலம் இந்திய இலங்கை சர்வதேச கடல் எல்லை வரை சென்று கடலுக்கு மத்தியில் அமைந்துள்ள மணல் திட்டில் இறங்கி மத்திய இணையமைச்சர் சஞ்சய் சேத் பார்வையிட்டார். சர்வதேச யோகா தினத்தை ஒட்டி கோவையில் உள்ள ஈஷா யோகா மையத்தில் உள்ள ஆதியோகி சிலை முன்பு நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகளுடன் பங்கேற்று அண்ணாமலை யோகா பயிற்சியில் ஈடுபட்டார். சென்னை அடையாறில் உள்ள நேரு யுவகேந்திராவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற தமிழிசை சவுந்தரராஜன் யோகா பயிற்சியில் ஈடுபட்டார். சென்னை மயிலாப்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவரும் அக்கட்சியின் சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். சென்னை ஐ என் எஸ் அடையார் கடற்படை வளாகத்தில் தக்ஷின் பாரத் பகுதியின் lieutenant general K S Brar தலைமையில் நடைபெற்ற யோகா நிகழ்ச்சியில் முப்படை வீரர்கள், என் சி சி இளைஞர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்திய கடற்படையைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட வீரர்களும் கடற்படை தளபதிகளும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று யோகா பயிற்சியில் ஈடுபட்டனர்.
தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் கீழ் இயங்கும் மத்திய மக்கள் தொடர்பக திருச்சி கள அலுவலகம் சார்பில் திருச்சி தேசிய தொழில்நுட்ப கழகத்தில் சர்வதேச யோகா தின நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய மக்கள் தொடர்பக கள விளம்பர அலுவலர் தேவி பத்மநாபன், திருச்சி தேசிய தொழில்நுட்ப கழக இயக்குநர் அகிலா, பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு யோகா செய்தனர்.
வெள்ளத்தை கட்டுப்படுத்த எழுபத்தி ஓரு கோடி ரூபாய் செலவில் பத்து இடங்களில் தடுப்பணைகள் கட்டப்படும் என்று மாநில நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் நீர்வளத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து உரையாற்றிய அமைச்சர், கடலூர் மணிமுத்தாறு ஆற்றின் குறுக்கே இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் புதிய தடுப்பணை கட்டப்படும் என்றார். இதேபோன்று சேலம், தஞ்சாவூர், திருப்பத்தூர், திருப்பூர் உள்ளிட்ட இடங்களிலும் தடுப்பணைகள் கட்டப்படும் என்று அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்தார். பாசன நிலங்களுக்கு நீர் வழங்குவதை உறுதி செய்யவும் நீர் வீணாவதை தடுக்கவும் இருநூற்றி எண்பத்தி நான்கு கோடி ரூபாய் செலவில் இருபத்தி நான்கு அணைக்கட்டுகள் புனரமைக்கப்படும் என்றும் அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்தார். ஆயிரம் மகளிர் மற்றும் திருநங்கைகளுக்கு ஆட்டோ வாங்க தலா ஒரு லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்படும் என்று மாநில தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சி வி கணேசன் தெரிவித்தார். சென்னை பெருநகர் பகுதியில் ஐந்து ஏக்கரில் நாற்பது கோடி ரூபாய் செலவில் கைவண்ணம் சதுக்கம் அமைக்கப்படும் என்று மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு தெரிவித்தார். சென்னை மாநகரில் மகளிர் பாதுகாப்பாக பயணம் செய்வதை உறுதி செய்யும் வகையில் பிங்க் நிற ஆட்டோ திட்டம் அமல்படுத்தப்படும் என்று மாநில சமூக நலன் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கூறினார். சமூக நலத்துறையின் சார்பில் மகளிர் குழந்தைகளுக்காக செயல்படுத்தப்படும் திட்டங்களில் பயன்பெறுவதற்கான வருமான உச்சவரம்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார். விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட ஆறு பெண்கள் உட்பட மொத்தம் ஐம்பத்தி ஆறு பேர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர்.
விக்கிரவாண்டி தொகுதியில் ஜூலை பத்தாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இந்த தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் கடந்த பதினான்காம் தேதி தொடங்கியது. நேற்று மாலை மூன்று மணியுடன் வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்துள்ளது. கடைசி நாளான நேற்று கனியாமூர் தனியார் பள்ளியில் உயிரிழந்த மாணவி ஸ்ரீமதியின் தாய் செல்வி உட்பட முப்பத்தி இரண்டு பேர் வேட்புமனு தாக்கல் செய்தனர். திமுக சார்பில் அன்னியூர் சிவா, பாமக சார்பில் சி அன்புமணி, நாம் தமிழர் கட்சி சார்பில் அமித் அபிநயா ஆகியோர் இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடுகின்றனர். வாக்கு எண்ணிக்கை ஜூலை பதிமூன்றாம் தேதி நடைபெறும். புனித ஹஜ் யாத்திரை மேற்கொண்ட பயணிகளில் இந்தியர்கள் தொன்னூற்றி எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இஸ்லாமியர்கள் தங்களின் புனித கடமைகளில் ஒன்றான ஹஜ் யாத்திரை மேற்கொள்வது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு உலகம் முழுவதிலும் இருந்து ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் மெக்கா மற்றும் மதினாவில் குவிந்து வருகிறார்கள். சவுதி அரேபியாவில் தற்போது கடும் வெப்ப அலை வீசுவதால் ஹஜ் பயணம் மேற்கொண்டவர்களில் முதியவர்களும் பெண்களும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். வெப்ப அலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தை தாண்டியுள்ளது. இவர்களில் தொன்னூற்றி எட்டு பேர் இந்தியர்கள் என தெரியவந்துள்ளது. இவர்களில் பெரும்பாலானோரின் உடல்கள் சவுதி அரேபியாவில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளன. ஒரு சிலரின் உடல்கள் மட்டும் இந்தியாவிற்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இருபது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் சூப்பர் எட்டு சுற்று இரண்டாவது ஆட்டத்தில் இன்று பங்களாதேஷ் அணியை இந்திய அணி எதிர்கொள்கிறது. நார்த் சவுண்ட் என்ற நகரில் இந்த போட்டி இந்திய நேரப்படி இரவு எட்டு மணிக்கு தொடங்கும். ரோஹித் சர்மா தலைமையில் இந்திய அணியும் நஜ்முல் ஹுசைன் ஷாண்டோ தலைமையில் பங்களாதேஷ் அணியும் களமிறங்குகின்றன. இவ்விரு அணிகளும் மோதியுள்ள பதிமூன்று ஆட்டங்களில் இந்தியா பனிரெண்டு ஆட்டங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இன்றைய ஆட்டம் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிராஸ் ஐலட் நகரில் நேற்று நடைபெற்ற போட்டி ஒன்றில் தென்னாப்பிரிக்க அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் இங்கிலாந்தை வீழ்த்தியது. தமிழகத்தில் கோவை, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய நான்கு மாவட்டங்களில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மழைக்கான வாய்ப்பிருக்கிறது. அதில் இன்றும் நாளையும் எட்டு மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் சில இடங்களில் பருவமழை தீவிரமடைந்தாலும் சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை ஒட்டியும் ஓரிரு இடங்களில் இயல்பை விட ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் வரையிலும் அதிகரிக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
DD Tamil செய்திகளை யூடியூபில் DD Tamil News என்ற சேனலிலும், முகநூலில் DD Tamilnews என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் DD தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், INSTAGRAM இல் DD Tamil News என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை பதினோரு மணிக்கு. வணக்கம்.